குடியரசுக் கட்சி துணைத் தலைவர் இருதயநாதன் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி கொண்டாட்டம்.
அவர்கள் வாழ்கவே! வளர்க வளர்க வளர்கவே!
தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்?
வளர்க வளர்க வளர்கவே! இந்திய குடியரசு கட்சி வளர்கவே!
அம்பேத்கர் என்று கூறணும்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! பாபா சாஹேப் அம்பேத்கர் புகழ் வாழ்கவே!
இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில துணைத் தலைவர் இருதயநாதனின் பிறந்தநாள் விழா வடசென்னை வண்ணாரப்பேட்டை கிழக்கு கல்லறை சாலையில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் உருவ சிலை முன்பு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
அண்ணன் இருதயநாதன் அவர்கள் வாழ்கவே! ஜெய் பீம்! ஜெய் பீம்!
கடந்த வியாழன் அன்று மாலை நடைபெற்ற இந்த விழாவிற்கு இந்திய குடியரசுக் கட்சியின் மாவட்ட தலைவர் வண்ணை என் குமார் தலைமை தாங்கினார். வடசென்னை மாவட்ட செயலாளர் சரவணன், பொருளாளர் ரசூல், தலித் சுரேஷ் ஆகியோர் முன்னிலை பொறுப்பு வகித்தனர். திமுகவை சேர்ந்த ரகு அனைவரையும் வரவேற்றார். அதே கட்சியை சேர்ந்த ஜேம்ஸ், அதிமுகவை சேர்ந்த ராஜ்குமார், வட்ட செயலாளர் துரை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வட்ட செயலாளர் அண்ணாமலை, புரட்சி பாரதம் கட்சியின் வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் மகிமைதாஸ் மற்றும் சரவணன் உள்ளிட்ட பலரும் வாழ்த்தி பேசினர். விழாவில் பன்னீர்செல்வம் பிரதர்ஸ் நினைவு அறக்கட்டளையின் இயக்குனர் பொறியாளர் அந்தோணி நெப்போலியன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நினைவு பரிசுகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். அவரைத் தொடர்ந்து இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில செயல் செயற்குழு உறுப்பினர் தினேஷ்குமார், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் துர்வாசர், மாவட்ட துணைத் தலைவர் சங்கர், பொருளாளர் செந்தில்நாதன், பென்குயின் அறக்கட்டளை இயக்குனர் ஜெயபிரதா, வடசென்னை மாவட்ட அமைப்பு செயலாளர் தலித் சுரேஷ், துணைத் தலைவர்கள் சங்கர், குடுமி பிரகாஷ், மாவட்ட துணை செயலாளர் வெங்கடேஷ் ஆகியோர் திரண்டு வந்து வாழ்த்தினர். முடிவில் ராயபுரம் பகுதி குடியரசுக் கட்சி தலைவர் பிரேம்குமார் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்?
என் அன்பு நண்பரை கொண்டாடுன்னு சொல்ல இதுவரையிலும் யாருக்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன் எங்கேயுமே. அவங்களா நம்மக்கிட்ட பழகுற பழக்கத்தை வச்சு ஒவ்வொரு ஏரியாலையும் அந்த பிறந்தநாள் விழா கொண்டாடுவாங்க. அப்போ எனக்கு கூடும்போது எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களே எல்லாம் செலவு பண்ணி என்னை கௌரவப்படுத்துறதுக்கு நான் எந்த என்ன என்ன புண்ணியம் செஞ்சேன்னா உங்க கூட பழகின பத்தியா, அதுதான் நான் செஞ்ச புண்ணியம். வேற எதுவும் அவங்களுக்கு நான் செஞ்சிருக்க மாட்டேன். இவருக்குன்னா நான் ஒரு சும்மா பாக்கெட்லேருந்து ஒரு பத்தாயிரம் கொடுத்துருப்பேனா, இல்லை இங்கே வந்து உங்களுக்கு யாருக்குன்னா இந்தா நான் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், ஒரு ஒரு ஐநூறுரூபா கொடுக்குறேன், இல்லை உங்ககிட்ட பேசுகிற பத்தியா அந்த பணி தான். அதான் பசுபாய் சொன்னார் சார், அந்த மூணு கட்டளையை நான் ஃபாலோ பண்ணேன். ஒருத்தர் ஆபத்துன்னு எனக்கு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணாலும் அதை நான் எடுப்பேன். எடுத்து என்ன சரி அவங்க நான் தான் வரணும்னு விரும்புவாங்க. நான் இவரை அனுப்புகிறேன், தூர்வாசன் அனுப்புகிறேன், பிரகாஷ் அனுப்புகிறேன், குமார் அனுப்புகிறேன், இல்லை நான் நீ வானா அப்படின்னு. ஏம்பா நீ எல்லாருக்கும் தகவல் சொல்லுப்பா நான் வந்துடுறேன்னு. ஆனால் எல்லாருக்கும் தகவல் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் போய் அங்கே போய் நின்றுவேன். நான் போய் நின்னாலே ஒரு பத்து பேர் வந்துடுவாங்க. அந்த பிரச்சனையை ஈஸியாக முடிச்சிருவோம். இதுதான் என்னுடைய கூட்டத்தில் எவ்வளோ பிரச்சனை, ரவுடிங்க பிரச்சனை. ஆனால் நான் உள்ள காலை வச்சேன், ரவுடி எல்லாம் போயிட்டாங்க. அங்கே சுமூகமான ஒரு அரசாட்சியை நான் ஆண்டேன். ஒரு எட்டு வருஷம் கிட்ட நான் அந்த அரசாட்சி ஆண்டேன். அதில் ஒரு ரூபா கூட நான் வாங்கலை. ஒரு நாளைக்கு எனக்கு வருமானம்னு வந்திருந்தா இருபதாயிரம், பத்தாயிரம், முப்பதாயிரம் அப்படி வரும். அது ரவுடிங்க வாங்குற மாமூல் அது அது ஆனால் நான் வாங்கினேன்னா அது நான் ரவுடி, நான் பத்து மணி பதில் சொல்லுவேன். வேணாம் வேணாம், என் தொழிலாளி எவ்வளோ பேர் இருக்கிறான், நூற்றி ஐம்பது பேர், நீங்களே பிரித்து எடுத்துங்க அப்படி சொல்லி அவங்களெல்லாம் வாழ வச்சேன். இன்னைக்கு வேசர்படி அவர் சொன்னார்ல, வெளிச்சமாக இருக்குதுன்னு, எல்லாம் ஓலை வீட்டில் இருந்த சகோதரர்லாம் இன்னைக்கு எல்லாம் கல் வீட்டுக்கு மாறினாங்க. இது என்னுடைய தைரியத்தால வந்துட்டான். அதுக்கு அடுத்து இபி இபிக்கு போகிறேன், கான்ட்ராக்டில் தான் போகிறேன். கான்ட்ராக்டில் போய் ஒரு பத்து பேரை வச்சு வேலை செய்கிறேன். வேலை செய்யும் போது அப்படியே பர்மனெண்ட் ஆகும்போது என்னால் முடிஞ்சது ஒரு நாற்பது பேரை உள்ளே சொருகுறேன் ஃபஸ்ட்டு. அதில் லக்கு கடிச்சிச்சு, எல்லாம் பர்மனெண்ட் ஆகிட்டாங்க. அடுத்த அடுத்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கவே இல்லை. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன், ஏன்னா அதோட ரெக்ரூட்மெண்ட் எடுக்கிறதே கிடையாது, எல்லாம் டிஎன்பிஎஸ்சி ஆயிடுச்சு. அதனால் நான் இல்லைன்னா இன்னைக்கு இன்னும் நிறைய செல்வாக்காக இருக்கலாம் நான் கூட இருக்கிறவங்களாம். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நான் சோசியல் ஒர்க்காக தான் பண்ணேன். பணமோ இது நம்மளுக்கு இவங்க இந்த பிறந்த நாள் கொண்டாடுவாங்க, நமக்குக்காக இது செய்வாங்கன்னு நினச்சி நான் பண்ணதே இல்லை. எதுலேயுமே சோசியல் ஒர்க்காக தான் இருப்பேன், விளையாட்டாக செய்வேன்.
மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி என்ன, என் தாய் இறந்த போது எங்கேயோ ஊரில் இருந்தார். ஊரில் இருந்துட்டு மறுநாள் காலையில் அடக்கம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி வந்து எனக்கு ஆறுதல் சொல்லி வழி வழி நடத்தினார். அது ஒன்று. நமக்கு உதவி இல்லாமல் மற்றவங்களுக்கு என்ன வேணும் அதை ஏதாவது சொன்னோம்னா டெஃபினட்டாக அதை செய்து கொடுப்பாரு.
கட்சியில பயணிக்கிறவங்க இதை நீங்க தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல போன் எடுங்க, தயவு செஞ்சு சொல்றேன், போன் எடுங்க. ரெண்டாவது வந்து போன் எடுத்து எந்த நிலையில நீங்க இருக்கீங்களோ அதை நீங்க சொல்லுங்க, அந்த உண்மையை சொல்லுங்க.
மூணாவது பிரச்சனைன்னு சொன்ன பிறகு அவன் எந்த பிரச்சனை வேணா இருக்கட்டும், அவன் சைட்லயே தப்பு இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனா அந்த பிரச்சனையில ஒண்ணு நீங்க நேரடியா போங்க, உங்களால அந்த நேரடியா போக முடியலன்னா உங்க கூட இருக்கிற யாரா சபார்டினேட்டா அந்த இடத்துக்கு அனுப்புங்க. இந்த மூணு பிரச்சனை வந்து இந்த மூணு விஷயம் வந்து ரொம்ப எனக்கு என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருந்தது. நான் அதை ஃபாலோ பண்ணேன்.
அவரும் பொதுச் செயலர் ஆகணுன்ட்டு எனக்கு பல நாள் ஆசை. அவர் சி கூப்பிட்ட குரலுக்கு வருவார்.
எழுச்சி தலைவர் சி கு தர்மராசன் அவருடைய அணுகுமுறையால் இவர் ஈர்க்கப்பட்டு இந்திய குடியரசுக் கட்சியில் தன்னை முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இணைத்துக் கொண்டு இன்று வரையில் பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். சென்னை மாவட்ட வடசென்னை பகுதியில் அவர் மாவட்ட தலைவராக இருக்கும்போது வேலையற்றவர்களுக்கு அங்கே இருக்கும் பூச்செட்டில் கூலி வேலையில் அமர்த்தப்பட்டு பொருளாதார அடிப்படையிலே அவருடைய முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்றவர். பல இன்னல்களுக்கு உள்ளாகும் குடிசை வாழ் மக்களுக்கு எப்போது அழைத்தாலும் ஆபத்து காலங்களில் முன்னின்று அந்த பிரச்சனைகளை சரி செய்து அவர் அந்த மக்களை காப்பாற்றுவார். மேலும் காவல்துறையில் பொய் வழக்கு புனையப்பட்டு சிறைக்கு அனுப்பப்படும் ஏழைகளை மீட்டு சிறையிலிருந்து பிணையில் எடுத்து அவர்களுக்கு நல்லறிவு புகட்டி அவர்களை கட்சி நெறிமுறைப்படி கட்சியில் இணைத்து சமூக ஆபத்தை சமூக சேவைகளை செய்து வந்துள்ளார். இதுபோன்று பல்வேறு செயல்களை செய்து வரும் அண்ணன் இருதயநாதன் அவர்கள் இன்று போல் என்றென்றும்.
இருக்கிறது. அதுதான் இத்தனை முதல். அது என்னன்னா, அவரோட வழிகாட்டுதல் எப்படி இருக்கும்னா, ஐயாவை பின்பற்றுங்கள். நாம என்ன நடக்கிறோம் என்ன நடக்கிறோன்றதெல்லாம் வேண்டாம். நீ செய்யறதை நீ சிறப்பா செஞ்சுட்டே போ.
இந்த இந்திய குடியரசுக் கட்சி சென்னையில் பட்டொலி வீசி பறக்கிறது என்றால் அதற்கு முழு முதற் காரணம் நமது அண்ணன் டி இருதயநாதன் அவர்கள் மட்டுமே. உங்கள் அனைவரின் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அண்ணன் டி இருதயநாதன் அவர்கள் தலைமையில் நம் வடசென்னை மற்றும் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டங்கள் அனைவரும் அவரது ஆலோசனையின் பேரிலும் அவரது ஆற்றலை பயன்படுத்தி கொண்டும் நமது கட்சிக்கு வலு சேர்க்க வேண்டும்.